ஏய் போட. என்ன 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 பத்து அது பதினஞ்சு மகனை போக மாட்டேன்.
ஏ ரவுடின்ற நீ இன்னும் கொஞ்சம் கூட பயப்படாம கை வைக்கிறது என்ன ஏரியா விட்டு?
ஏய் ஏரியா விட்டு போக மாட்டேன் நீ. போட போட.
அண்ணா ஒரு நிமிஷம், வேலை பஞ்சாவடி எப்படி போறதுண்ணா?
ஸ்ட்ரெயிட்டா போங்க, பிரிட்ஜு ஒன்று வரும்.
ஆ ஆ
அதுல வந்து அந்த பிரிட்ஜை வந்து கடந்து போனீங்கன்னாக்கா லாஸ்ட் லெஃப்ட்.
பிரிட்ஜை தாண்டி போகணுமா?
ஆமா, பிரிட்ஜை தாண்டி போய் லாஸ்ட் லெஃப்ட் போங்க, வேலப்பஞ்சாவடி.
சரி ரைட்டுண்ணா.
நானும் அந்த வழியா தான் போறேன், வரட்டுமா?
எங்கே வரீங்க?
இந்த வேலப்பஞ்சாவடி வழியா தான் போறேன்.
சரி வாங்க. எங்கே வேலை பஞ்சாவடியா வரீங்களா இல்லை பாதி இது?
இங்க ஒரு ரெண்டு ஸ்டாப்பிங் தான்.
பெல்ட் சீட் பெல்ட் போட்டுங்க. பேர் என்னண்ணா?
என் பேர் வெங்கடேசன் சார்.
வெங்கடேசன்.
ம்
என் பேர் தெரியுமா?
தெரியாது.
தெரியாதா?
ம்
எந்த ஏரியா நீங்கள்?
இந்த ஏரியா தான்.
இந்த ஏரியாவில் இருந்துட்டு அப்புறம் என் பேர் தெரியாம என்ன பார்த்துறீங்களா?
இல்லை, இது முன்னாடி பார்த்ததே இல்லை.
சரியில்லை, இதெல்லாம் பேச்செல்லாம் சரி கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்
நீங்கள் கேட்டு பாருங்க, பருத்திப்பட்டில் கேட்டு பாருங்க, என் பேர் சொல்லி கேட்டு பாருங்க, அப்புறம் தெரியும் யார் கூட வண்டியில் உட்காந்து நம்ம போயிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரிய வரும்.
ம் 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 அவ்வளோ பெரிய ஆளு சார் நீங்க?
மூணு மூணு கொலை பண்ணிக்கிறேன்.
ஐயோ. ஆ ம் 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 ம்
சார்லாம் இன்னும் கூப்பிடக்கூடாது, கூப்பிட்டா அண்ணன் கூப்பிடுவேன், சரியா? மூணு கொலை பண்ணிக்கிறேன், நாலாவது கொலை பண்ணணும்.
ம் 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 ம்
தனியாம வந்து குழிக்குள்ளே மாட்டிக்காதீங்க. சிரிக்கிறானா?
சிரிக்கல சிரிக்கல. ஆ
சிரிச்சிங்கன்னா டப்புன்னு கோவம் வரும் எனக்கு, வேற மாதிரி ஆகிடும்.
ஐயோ. ஆ ம் ம்
அப்புறம் சொல்லிட்டேன். கை கட்டு
ஏங்க இது என்னங்க லிஃப்ட் கேட்டதுக்கு வந்து அடிமை மாதிரி விற்க பண்றீங்க?
பா, ரவுடிப்பா நானு.
இருந்துட்டு போங்க. நீங்க என்னை பத்தியும் வந்து கேளுங்க என் ஊர்ல.
எங்க கேட்கணும்?
ஆ கேளுங்க, இங்க வந்து கேளுங்க காடு வெட்டுல.
காடு இல்லையா?
ஆ
நீ பருத்திப்பட்டில் என்னை பத்தி கேளுன்ற வந்து காடு வெட்டில ஒன்றை பத்தி கேட்க சொல்ற வந்து.
நீங்க காடு வெட்டு வந்து கேளுங்க.
நான் யாருன்னு தெரியாமலே என் வண்டியில நீ வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ ஒரு லிஃப்ட் வர்றதுக்கு யாரு என்ன ஏதுன்னு கேட்டு நான் வருவாங்க.
அதான் அதான் சொல்றேன், நார்மலான பீப்புளா இருந்தா நீ வந்து வரதுல தப்பு கிடையாது.
ம்
நான் நார்மல் பீப்புளே கிடையாது நான்.
சரிங்க, நீங்க யாருன்னா இருங்க. அதனால லிஃப்ட் கேட்கறதுக்கு உள்ள இருக்கவங்க யாரு?
நீ கை கட்டா என் முன்னாடி இந்த மாதிரி கையெல்லாம் வந்து நீட்டி பேசக்கூடாது.
நீங்க என்கிட்ட இது மாதிரி பேசுறது தப்பு. முத
கை கட்டு, கை கட்டி வாயில கை வை.
முத என்கிட்ட இது மாதிரிலாம் பேசாதீங்க. நானும் ரவுடி தான். வந்து என் ஊர்ல கேட்டு பாருங்க.
பா நான் நினைச்சேன்னா அப்புறம் நீ வீட்டுக்கே போக முடியாது இன்னைக்கு, சரியா?
நீங்க நினைங்க, நான்
கை கட்டு, கை கட்டி அமைதியாவா.
அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. என்ன பண்ணுவோம் பண்ணிங்க போங்க.
ஏ ரவுடின்றேன் நானு.
என் ஊர்ல வந்து என்ன வந்து கேளுங்க.
நான் எதுக்கே வந்து கேட்கணும்?
அப்புறமா நீங்க யாருன்னா இருந்துட்டு போங்க, லிப்ட் கேட்டு வரேன் நான், அவ்வளவுதான். கையை கட்டு காலை கட்டு இதெல்லாம் சொல்லக்கூடாது என்னன்னு.
ரவுடின்றான் கொஞ்சம் கூட பயம் இல்லாம.
ஏங்க இருங்க, ரவுடியானா இருந்துட்டு போங்க.
நீ தேவையில்லாம இப்ப வந்து ஏன்டா வச்சுக்கிட்டோம், ஏன்டா வண்டியில வந்தோம்னு நினைப்ப நீ.
நீங்க அது மாதிரி நினைக்க போறீங்க.
நீ இப்ப நீ கை கட்டி வாயில கை வச்சேன்னா விட்டுருவான்.
ஏழரை கூப்பிட்டுன்னு நினைக்காதீங்க. நானும் ஒரு ஏழரை தான். இந்த பாருங்க, நானும் ஏழரை தான் போதுமா?
நீ ஏழ்ரைனா நான் பதினாலரை, சரியா?
ம்.
கை கட்டு. என்ன ராசி உனது?
இந்த பாருங்க, இந்த பாருங்க, ராசி கீசிலாம் என்கிட்ட பேசுறீங்க. என்கிட்ட இவ்வளவு நேரம் யாருமே பேச பேசுனது கிடையாது தெரியுமா?
ஆ அப்புறம் ஆ
தேவையில்லாம நீங்க தான் ஏழரை வலிக்கிறீங்க, அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க.
சார் நானா காமெடி பண்ணாத.
ஆமா, கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. முதல்ல நீங்க வண்டி நிறுத்துங்க, ஓரம் கட்டு.
நீ கை கட்ட அந்த மாதிரி கையை நீட்டி என்கிட்ட பேசவே கூடாது தெரியுமா?
இந்த மாதிரி முதல் ஓரமாக ஓரம் கட்டு, வண்டி நிறுத்து.
கையை நீட்டி பேசினா மொதல் தப்பான்னு அடிச்சிடும் நான்.
நீ இந்த பாருங்க, என்னை பத்தி தெரியாது உங்களுக்கு. இவ்வளவு நேரம் நான் பேச விட மாட்டேன் உங்களை.
ஆ ஆரஞ்சு சட்டை போட்டுக்கிற, கையில கட்டிக்கிற, என்ன தெரியுது?
என்ன தெரியாது?
இதனால பார்த்தானே.
ஆ முதல் வண்டி நிறுத்துங்க, ஓரம் கட்டுங்க, ஓரமா நிறுத்துங்க.
நீ கை கட்டி வாய் மேல கையை வைய, நான் யாருன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்கிற.
ஏங்க நான்லாம் முட்டி போட வைக்கிறவன் போதுமா?
முட்டி போட வைப்பியா? என் வைத்தியம் தான் பாக்குறியா?
ஆ வைத்தியம் பாக்குறேன்.
ஆ
அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஆள் தான் நானும்.
உன்னை பத்தி எனக்கு தேவையில்லை. எப்படி பார்த்தாலும் என் லிஸ்ட்ல நீ என்னோட கீழே தான் இருப்ப. எத்தனை கேஸ் இருக்கும் உன் மேல?
அப்படிலாம் இல்ல, ஒரே ஒரு போன் பண்ணா போதும், பொருளோட வந்துருவானுங்க பசங்க.
ஆ எவ்வளோ? என்ன என்ன பொருள் வியாபாரம் பண்றாங்களா?
என்ன பொருள்?
இரும்பு வியாபாரம்.
ஆ என்ன ஏங்க என்னை பார்த்து நான் வெறும் இரும்பு வர மாட்டேன் மாதிரி எனக்கு தெரியுது.
ஒரே போன்ல பொருள் எடுத்துட்டு வருவான் சொல்ற. அப்புறம்
பொருள்னா எல்லாம் சாமாங்க.
சாமானா என்ன?
ஆ ஆ பாவத்திர வியாபாரம்லாம் இல்லை.
பாத்திர வியாபாரமா?
இப்போ சாமானா என்னன்னே தெரியல, நீங்க ரவுடி.
நீ ஏன் அடங்க மாட்ட?
சரி, நீங்க வண்டி நிறுத்துங்க.
நான் யாருன்னு உனக்கு வந்து காட்டினாதான் வந்து நீ இந்த மாதிரி யார்ட்டையும் வாய் கொடுக்க மாட்டேன்.
ம் காட்டுங்க காட்டுங்க. நீங்க யார், நான் யாருன்னு காட்டுறேன், இருங்க. எப்படி கேட்டு வந்தா காலை கட்டு கையை கட்டு, நீங்க ஓவரா பேசுறீங்க. நீங்க இது மாதிரிலாம் பேசக்கூடாது, புரியுதா?
இந்தா
எதுக்கு?
பத்தாய்.
இறந்திடவா நீ பிறந்தாய்.
ஏய், சின்ன பையனாச்சேன்னு மரியாதை கொடுக்குறேன். கொடுத்த மரியாதையை ஒழுங்கா காப்பாத்திக்கோ மகனை.
ஏய் சின்ன
அப்புறமா அவளைதான் சொல்லிட்டேன், உண்மையிலே அவள் தான்.
பத்தாவியா?
முதல் இறங்குடா கீழே, வண்டி விட்டு இறங்குடா கீழே.
பத்தா பத்தாவியா?
பத்த வை, இதை வை, பத்த வைக்க முடியாதா?
பத்தாவி மாட்டோம். பயம் பயம் உனக்கு தான்.
பயம் இல்லை. ஆ யாருக்கு பயம்? எனக்குண்ணா பயம், எனக்குண்ணா பயம்.
நான் யாருன்னு தெரியாமலே என் வண்டியில உக்காந்துக்கிட்டு நீ வந்து என்னைய மிரட்டிருக்கிற. நீனு
தூக்கி வெளியே தூக்கி போயிட்டு வண்டி எடுத்துன்னு போயிட்டே இருப்பேன்.
ஒழுங்கா பத்த வச்சுட்டு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஓடி போயிடு.
ம் நீ ஓடி போயிடுன்ற நானு.
நீ பேசின பேச்சு வருத்தப்படுவ.
என்னை இதெல்லாம் செய்ய சொல்றதுக்கு நீ வருத்தப்படுவ இப்போ.
யாரு ரவுடினா?
ஆ கண்டிப்பா வருத்தப்படுவேன்.
ரவுடினா அப்படிதான் இருப்பேன் நானு, சரியா?
ஏங்க நான் எப்படியா வந்தவனு வந்து கேளுன்னு நான் இவ்வளவு இது பாரு, ஏதோ சின்ன பையன் வச்சேன்னு பாக்குறேன் நான்.
எங்க வந்து கேட்கணும்? எங்க வந்து கேட்கணும்? ஆ என்ன பண்ணுவ?
சின்ன பையன் தெரியாம பேசுற, பத்த வைக்க முடியாது.
சரி பத்து
ஏய் சும்மா வந்து நான் பத்த வையா அதை வை இதை வைன்ற. போடா எறா போடா.
மேலே கை வச்சுட்டுல, மேலே கை வச்சுட்டுல நீ ஃபீல் பண்ணுவ.
ஏய் போடா போடா. என்ன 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 பத்த வையா அதை வைன்ற? மகனம் போக மாட்டேன்.
ஏ ரவுடின்ற நீ என்ன கொஞ்சம் கூட பயப்படாம கை வைக்கிறது என்ன ஏரியா விட்டு?
ஏய் ஏரியா விட்டு போக மாட்டேன் நீ. போடா போடா. என்ன ஏறா வண்டியா
உனக்கு நேரம் சரியில்லை, உனக்கு நேரம் சரியில்லை.
போடா ஏறா வண்டியா.
பத்த வை தானே சொல்றேன் உன்ன, பத்த வைக்க மாட்டேன்
பத்த வையா அதை வைன்னு. போடா போடா. டேய் போடா.
நான். நீ வெளியே வந்து கேட்டு போறியா என்னை பத்தி?
ஏய் என்ன நீ வெளியே வந்து கேளு, உள்ள வந்து கேளு. என்னடா கேட்கணும் என்னடா கேட்கணும்னா?
ஒரு ஃபோன் போட்டோன்னு வச்சுக்கேன், உண்மையான ரவுடி ஃபோன் பண்ண மாட்டான் சரியா?
ஏய் போறா இந்தடா போறா. எவனுக்கு போற போற. ஏய் போடுறா பேச விட்டு. ஏய் என்ன என்னடா என்ன என்னடா ஏய் போட போட என்ன வண்டிய எங்கடா வந்து யாரு வந்து பத்து பத்து வேண்டிய என்னடா?
ஆள் தெரியாம அடி யோ வருத்தப்படுவா. ஏ ரவுடின்ற நானே பாரு, திருப்பி அடிச்சுன்னா அவ்வளவுதான்.
ஏய் என்னடா ரவுடியா வந்து
அப்புறம் உனக்கு மாதிரி
ஏய் போட்டான் அவ்வளவுதான் எக்ரிடும். என்னடா ஓஞ்சி போதும் பார்க்குறேன். சின்ன பையனாச்சேன்னு பார்த்துன்னு ஓவரா பில்டப் பண்ணுகிறேன். இவ்வளவு நேரம் பேசுனதே அதிகம் சொல்லிட்டேன்.
பொருள் எடுக்கட்டுமா?
ஏறா ஏற பொருளுக்கு எல்லாம் எங்க வந்து பொருளை பத்தி பேசுற நீ?
எடுக்கட்டுமா?
எங்கடா வந்து பேசுற நீ பொருளை பத்தி?
ஒரு நிமிஷம் இரு, இரு இரு ஒரு நிமிஷம் இரு.
என்ன என்ன இது?
ஹார்ட் பீட் துடிக்குதா உனக்கு?
எனக்கு என்ன துடிக்குது?
பயம் உனக்கு, பயம் பயம் வந்துருச்சு, அவ்வளவுதான்.
எங்க பயம்? ஏய் சரி வரேன்.
ஹார்ட் பீட் துடிக்குது, துடிக்குது.
எனக்கு என்ன துடிக்குது?
அப்புறம் என்ன துடிக்குது?
வேற உனக்கு துடிக்கல? உனக்கு துடிக்கல?
பாரு ஈரமா இருக்குது, ஒண்ணு கொடுக்குற, அதான் பயம் வந்துருச்சு.
டேய் வேற ஒரு தண்ணிடா இது. ஒண்ணுக்கு நான் ஏன்டா ஒண்ணு குட்டுக்கிறேன்?
ரவுடியை பார்த்தாலும் பயம் வருது உனக்கு.
எனக்கு என்ன எங்கடா ஒண்ணு குட்டுக்கிறேன்?
நீ வந்து நீ கையை வச்சுட்ட, நீ நீ வருத்தப்படுவ.
டேய் முத தர்றாத தர்றாத.
உன் வீடு அட்ரஸ் தான் நீ கொடு சரியா?
ஏய் தர்றா தர்றாத.
நீ அட்ரஸ் கொடு, நான் வரேன் நானு சரியா?
ஏய் தர்றா தர்றா. ஏய் தர்றா.
நான் திறக்க முடியாது, நீ எனக்கு பதில் ஓடாத ஓடாத சரியா?
ஏய் ஏய் தர்றா நீ.
ஓடாத ஓடாத, எனக்கு பதில் சொல்லிட்டு போ.
ஏய் தர்றா தர்றா நீ.
கை வச்சல நான் யாருன்னு நீ பாப்ப, நீ யாருன்னு நீ பாப்ப.
ஏய் தர்றா நீ. ஏய் தர்றா இன்னொரு தர்றா நீ.
இன்னைக்கு மேல கை வச்சல நீ பாப்ப, நீ பாப்ப யாருன்னு காட்டுறேன் பாரு உனக்கு.
ஏய் தர்றா காண்றா தர்றா தர்றா.
உன் அட்ரஸ் கொடு, உன் அட்ரஸ் கொடு.
ஏய் நீ தர்றா முத. ஏய் எப்படா அது?
ஆம்பளை தான் அட்ரஸ் கொடுக்கணும், ஆம்பளை தான் அட்ரஸ் கொடுக்கணும்னு கேக்குறான்.
ஏய் தர்றா முத. டேய் தர்றாத தர்றாத.
அட்ரஸ் கொடுக்கணும், அட்ரஸ் கொடுக்க மாட்டேன் பாத்தியா? பயம் பயம் பயம், ஒத்துக்க ஒத்துக்க, பயம் ஒத்துக்க.
டேய் தர்றா. ஏய் தர்றா. ஏய் உர்றா.
சொல்ற கேளுண்ணா, நான் சொல்றதுக்கு ஒரு நிமிஷம் கேளு.
ஏய் உர்றா.
அண்ணா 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 யூடியூப் பிராங்க்ண்ணா, நான் யூடியூப் பிராங்க், நான் கேமரா வச்சிருக்கேன் நான் முன்னாடி இங்க பாருண்ணா, தெரியுதுங்களா?
டேய் ஏய் உர்றா. ஏய் என்ன பண்ணி வேற இதை ரவுடி கிவுடின்னு சொல்லி ஒரு மாதிரி பண்ணி விட்டிய நீ.
சும்மா விளையாட்டு தானே பண்ணேன், கோச்சிக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிருங்க.
என்ன விளையாட்டுப்பா இதெல்லாம் சொல்லு. சரிப்பா சரிப்பா. ஓகே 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 ஓகே.
சரியா? வார்த்தை ஏதாவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க.
நான் வந்து நோவும் நினச்சிட்டேன் நான் உண்மையிலேயே ரவுடி சரி அப்படின்ட்டு. உன்னுடைய கெட்டப்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
என்ன என்ன பார்த்தா ரவுடி மீனா தெரியுது?
அப்படிதான் தெரியுது. சரி நான் உண்மையிலேயே நினச்சேன் நான் இதெல்லாம்.
இல்லை இல்லை, சும்மா விளையாட்டு தான் பண்ணா, கோச்சிக்காதீங்க.
ம் சரி வச்சுட்டேன் உன்னை தப்பா நினைக்காத.
அதெல்லாம் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். சரி சரிண்ணா, ரைட்டு ஓகே.
ம் நான் உண்மை நினச்சி தான் நினச்சேன் நான்.
இல்லை இல்லை பரவாயில்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
உங்கள் வீடியோ வந்து யூடியூப்ல போட்டுக்கலாமா?
ம் போடுங்க.
ஆ, மக்கள் நிறைய பேர் பார்ப்பாங்க, சம்மதமா?
ம் சரி ஓகே போடுங்க.
சரி, நான் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க, அவ்வளோதான்.
ஓகே. ம் ஏதோ ஒன்று பண்ணுங்க.
வாழ்த்து வாழ்த்துக்கள்.